வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் காலை வணக்கம், ஹாப்பி சண்டே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் வந்து மக்கள் சக்தி, கடவுள் சக்தி. இந்த ரெண்டு சக்தியும் தான் ஒருத்தங்களை உச்சத்தில் வைப்பாங்க, இல்லை உச்சத்தில் இருக்கிறவங்களை கீழே வைப்பாங்க. சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லான சக்திகள். இந்த ரெண்டு சக்தியுமே மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள் பக்கம்தான் இருக்கு. ஸோ மக்கள் சக்தி வந்து மிஸ்டர் மதிப்புக்குரிய லோகேஷ் அண்ணா அவர்கள் அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் மாதிரி சோசியல் மீடியால ஷேர் பண்ணி கொண்டு பகிர்ந்து கொண்டு வர்றாங்க. அவரை டேக் பண்ணி மாயா அவ வந்து உங்களுடைய படத்துல போடாதீர்கள் அப்படின்னு நிறைய விடயங்கள் வந்து போட்டிருக்காங்க. பல பேர், ஈவன் பெரிய நபர்கள் கூட வந்து இப்ப மீடியால இருக்கிற என்னுடைய நண்பர்கள் அண்ட் அவங்களுக்கு மேல இருக்கிறவர்கள் பல பேர் கூட வந்து இதை பற்றி பேசியிருக்காங்க சோசியல் மீடியால. அது என்ன அப்படி என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது ஜோடி are you ready அந்த ஷோல வந்து ரவீனாக்கு வந்து நிறைய நிறைய அந்த கிரிங் மூமெண்ட் பண்ணப்பட்டது. அதாவது அது நீங்க இன்னைக்கு இன்னைக்கு வரும், இன்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க நைட்டு. பட் ஹொட்ஸ்டார்ல வந்து ஆல்ரெடி போட்டுட்டாங்க, நான் பார்க்கலாம், நான் பார்த்துட்டேன். அதில் வந்து ரவீனாக்கு பயங்கரமான பில்டப்பு போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு பொண்ணு வந்தாங்க, அவங்களுக்கு அப்புறம் பெர்ஃபார்ம் பண்ண சும்மா தெறிக்க விட்டாங்க, அந்த அரங்க அதிர விட்டாங்க. தமிழ் செல்வி அப்படின்ற ஒரு பேரு சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், சில பேரை பார்த்தோன்னே பிடிக்கும். திறமை அப்படின்றது முதல் இதை வந்து பல பேரை கவர வைப்பது தான். ஸோ தமிழ் செல்வி அப்படின்றவங்க அவங்களுடைய முத்திரையை வந்து பதிச்சிருக்காங்க, ரவீனாவை கதிகலங்க வச்சிருக்காங்க. சரி, அந்த ஷோ பற்றி என்னுடைய ஒரு பார்வை. சரிங்களா? இந்த ரெண்டு தொகுப்பையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் மக்கள் சக்தி, பிரதீப் அண்ணாவின் மக்கள் சக்தி. இந்த மக்கள் சக்தி அப்படின்றதே பிரதீப் அண்ணா ரசிகர்கள் மட்டுமல்ல, பிரதீப் அவர்களுக்காக ஒவ்வொரு சாதாரண மனிதர்களும், ஏழை வர்க்கமா இருக்கட்டும், நடுத்தர வர்க்கமா இருக்கட்டும், பணக்கார வர்க்கமா இருக்கட்டும், பல நல்ல உள்ளங்கள் பிரதீப் அவர்களுக்காக இப்பயும் குரலை கொடுத்து வருகின்றார்கள். முக்கியமா இந்த மாயா, பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் தான் மெயின். பிரதீப் அண்ணாக்கு நடந்த கொடூரத்துக்கு, கொடுமைக்கு, அநியாயத்துக்கு காரணம் இந்த ரெண்டு பேரும். ஏன்னா அந்த திட்டத்தை போட்டது இவங்க தான். ஃபர்ஸ்ட் பூர்ணிமா, அதுக்கப்புறம் இந்த மாயா தான் மும்முரமா அதை வந்து நடத்தினது. சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸ்ன்றது இண்டிவிஜுவல் கேம். அங்க நம்மளுடைய பவரை வந்து காமிக்க கூடாது, காமிக்க முடியாது. சரிங்களா? இப்ப அர்ச்சனா அவர்களும் சரி, அர்ச்சனா மேம் அவர்களும் சரி, பிரதீப் அண்ணா அவர்களும் சரி, மக்களால் இவ்வளவு தூரம் கொண்டாடப்படுறதுக்கு காரணம் அவங்களுடைய நல்ல மனசு மட்டும்தானே தவிர வேற எந்த இதுவுமே இல்லை. பட் மாயா இவ்வளவு நாள் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்ததுக்கு காரணம் ஒண்ணு கமல்ஹாசன் அவர்கள், இன்னொன்னு வந்து மாயாவோட ஃப்ரெண்டு பிக் பாஸ் டீமுக்குள்ள இருக்க ஒரு ஆளு. இல்லைன்னா ரெண்டாவது வீக்கே அவுட்டு, இல்ல ஒவ்வொரு முறையுமே நாமினேஷன் வரைக்கும் மாயாக்கு ஓட்டே இல்லை, மாயா தான் கடைசி. சரிங்களா? அதே நேரத்துல உள்ளுக்குள்ள இருந்த போட்டியாளர்கள் மாயாவுக்கு ஆதரவு அளிப்பதற்கு காரணம் அந்த புள்ளி கேங், மீதி இருந்த இந்த பூர்ணிமா, அதுக்கப்புறம் நிக்சன், ஜோவிகா, அதுக்கப்புறம் நிறைய லிஸ்ட்டுப்பா, இப்பயே பேர் மறந்து போயிடுச்சுப்பா. பிக் பாஸ் முடிஞ்சு ஒன் வீக் கூட ஆகல, அட கடவுளே. ஸோ இந்த அக்ஷயா, விக்ரம், விஜய் வர்மா, அனன்யா, ஸோ இப்படி இந்த and list is going on. So இப்படி இருக்கக்குள்ள இவங்க எல்லாம் மாயாவுக்கு ஒரு அடிமைகள் மாதிரி இருக்க காரணம் ரெண்டு காரணம். ஒன்று வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒவ்வொரு வீக்கெண்டுமே மாயாக்கு ஃபேவரட்டா அவர் பண்றாருன்னு பக்காவா கிளியரா தெரிஞ்சுட்டு மாயாவை கேள்வி கேட்க மாட்டார். மாயாவை வீட்டுக்குள்ள யாராவது கேள்வி கேட்டா கமல்ஹாசன் வந்து கேள்வி கேட்பார். ஸோ ஆல்ரெடி இது கமல்ஹாசனோட சப்போர்ட் மாயாக்கு இருக்குன்னு தெரியும். அதனாலே உள்ளுக்கு இருப்பவர்கள் மாயாவோட குறைய தட்டி கேட்க மாட்டார்கள். இன்னொன்னு என்ன அப்படின்னா, மாயா கையாண்ட இன்னொரு பேர், பாவித்த பேர் என்னன்னா லோகேஷ் அண்ணா அவர்களுடைய பேர். லோகேஷ் அவர்களுடைய படத்துல கதையை கொடுத்துட்டு வந்திருக்கேன் அண்ட் ஆல்ரெடி ரெண்டு படம் நடிச்சிருக்காங்க, கதையை கொடுத்துட்டு வந்திருக்கேன், இன்னும் ப்ரொஜெக்ட் இருக்கு அப்படின்னு லோகேஷ் அவர்களுடைய பேரை அவங்க யூஸ் பண்ணி தான் வந்தாங்க. உள்ளுக்குள்ள அந்த புள்ளிகாங்கில் இருந்தவர்கள் எல்லாம் இன்னும் சீரியலே நடிக்காதவர்கள். அப்ப இவங்க வந்து கமல்ஹாசன் அவர்களோட நடிச்சிருக்காங்க, தளபதி விஜய் அண்ணா அவர்களோட நடிச்சிருக்காங்க, லோகேஷ் அண்ணா படம் ரெண்டுலயே நடிச்சிருக்காங்க. அப்ப மூணாவது படம் வேற இருக்கா, ஓகே கைக்குள்ள வச்சுக்கோன்னு அவனுங்க அடிமை வேலை வந்து பண்ணிட்டானுங்க. சரிங்களா? சோ அப்போ லோகேஷ் அண்ணா அப்படின்றவர் நம்மள மாதிரி பிரதீப் அண்ணா அவர்களை போல கஷ்டப்பட்டு அடிப்பட்டு அவருடைய திறமை மூலம்தான் இப்ப இந்த ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்காரு. சரிங்களா? சோ அப்ப மக்களோட அந்த கடிதங்கள், மக்கள் சொல்ற வரிகள் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் அப்படின்றது ரியாலிட்டி ஷோ. உங்களுடைய அந்த ரியாலிட்டி என்ற இருபத்தி நாலு மணி நேரம் அறுபத்தஞ்சு கேமரா, நீங்க யார் அப்படி என்பதை தான் காமிக்குது. இது ஃபேக்கோ நடிப்போ கேமோ இல்ல, your real character is speaking. அப்ப மாயா காமித்தது மாயாவோட ரியல் கேரக்டர். அப்ப ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிக்கிற அளவுக்கு போற இந்த மாயாவை உங்களுடைய படத்துல போடாதீங்கன்னா அப்படின்ற மாதிரி பல மக்கள் என்ன போல தம்பி மாறு, அண்ணா மாறு, அக்கா மாறு, தங்கச்சி மாறு, அப்பா மாறு, அம்மா மாறு, தாத்தா மாறு, பாட்டி மாறு, பல பேர் வந்து பல வழிகள்ல லோகேஷ் அண்ணா கிட்ட சொல்வதும் சொல்ல மனசுக்குள்ள நினைப்பதும் என்ன அப்படின்னா, மாயா போன்ற நபர்களுக்கு உங்களுடைய படங்களை சான்ஸை கொடுக்காதீங்க அப்படி என்பதுதான். சரிங்களா? இதுதான் சோசியல் மீடியால பல மக்களால பகிரப்பட்டு வந்து கொண்டிருக்கு. பல மக்கள் லோகேஷ் அண்ணா அவர்களை டேக் பண்ணி வந்து கொண்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தரமான செய்கை. மாயா பிக் பாஸ்ல பண்ணது மிகப்பெரிய ஒரு ஒரு தவறான ஒரு விடயம், மாயாவும் பூர்ணிமாவும். சரிங்களா? அதை விட பெரிய தவறு என்னன்னா, வெளியில வந்து ஒரு சொறி கூட கேட்கல. அந்த அளவுக்கு மனசுல அந்த மனிதத்தன்மையே இல்லை. ஸோ அப்ப மக்களோட கருத்து என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட நபர்களை உங்களுடைய படத்துல போட்டு உங்களுடைய படத்தோட தரத்தை கெடுக்காதீங்கன்னா அப்படின்னா பல மக்கள் வந்து ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. சரிங்களா? பல பேர் இதை ஒர்க்கா பேசுங்க அப்படின்னீங்க, நாங்களும் பேசியிருக்கோம். அண்ட் நானும் மக்கள் பக்கம்தான். சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் ரவீனா. ரவீனா அப்படின்னாலே அந்த அருணா கொடி தான் ஞாபகம் வருது. ஏன் அப்படின்னா மாயா பூர்ணிமா பண்ணதை எப்படி மறக்க முடியாதோ, மன்னிக்க முடியாதோ, அதே போலதான் இவங்களும். ஆ ஸோ ஓகே, சரி, இந்த ஷோ பற்றி பேசுவோம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ஜோடி are you ready, அதில் மூணு பேர் ஜட்ஜு. சரிங்களா? நம்ம விஜயகுமார் சார் அவர்களுடைய மகள் ஸ்ரீதேவி மேம் அவர்கள். கண்டிப்பா ஸ்ரீதேவி மேம் அவர்களுக்கும் அவங்களுடைய நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ ஸ்ரீதேவி மேம் வந்து அந்த கிளீன்னஸை வந்து பார்க்க முடியுது மக்களே, சரிங்களா? அண்ட் ஓகே, அடுத்தது மீனா மேம், அடுத்தது சாண்டி மாஸ்டர் அவர்கள், மூணு பேருமே ஜட்ஜு, சரிங்களா? அப்புறம் ரியோ அவர்களும் ஏஞ்சலினா அவர்களும் தான் கோஸ்ட் வந்து பண்றாங்க. ஸோ மொத்தம் பன்னெண்டு ஜோடி. ஸோ நேற்றும் இன்னைக்கும் வந்து எபிசோட் போடப்பட்டது. அந்த பன்னெண்டு ஜோடியில பன்னெண்டு பெண்கள் தான் வந்து ஆடி இருக்கார்கள். ஸோ இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, எண்டிங்ல வந்து மீனா மேம் சொல்லுவாங்க, எல்லார்ட்டையும் ஒரு கோல்ட் காயினை கொடுத்து உங்களுக்கான ஜோடியை நீங்க தான் தெரிவு செய்யணும். ஸோ இப்போ பன்னெண்டு பெண்கள் ஆடின மாதிரி அடுத்த வீக் வந்து பன்னெண்டு ஆண்கள் வந்து ஆடுவார்கள். அப்ப அதை பார்த்துட்டு I think அந்த கோயினை வச்சு அதை பண்ண போறாங்க போல இருக்கு, இவங்க தான் தெரிவு செய்யணும், சரிங்களா? ஸோ இப்படி இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரவீனாக்கு வந்து விஜய் டிவியே பெரிய பில்டப் பண்ணுது, சரிங்களா? என்ன அப்படின்னா அவங்க அவங்க அந்த ஜட்ஜஸ் அந்த ஸ்டேஜ்ல இருக்கக்குள்ள அவங்களுடைய ரசிகர்கள் மன்றமான ஒரு பத்து பேர் வர்றானுங்க. ஒருத்தன் பச்சை குத்தி இருக்கான் கையில, இன்னொருத்தன் வந்து தலைவி வாழ்கன்றான், போஸ்டர் எல்லாம் காமிக்கிறான், அப்புறம் கவிதை என்ற பேர்ல இன்னொல்லாம் சொல்றான், பாட்டு பாடுறான். செம செம காண்டாச்சு. எதுக்குடா டைட்டில் வின் பண்ண நபர்களே பேசாம இருக்காங்க. அப்ப சாண்டி மாஸ்டர் வந்து ஒரு பதிலடி ஒன்று கொடுத்தாரு. ரவீனா, உங்களோட டான்ஸ் நான் பார்த்துருக்கேன், உங்க கூட ஒருத்தர் ஆடுவார்ல, அவர் கூட சேர்ந்து நீங்க நிறைய ஆடி இருக்கீங்க, பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அங்கேயும் ஒரு அண்டர்லைன் பண்ணி சாண்டி மாஸ்டர் தரமான ஒரு பதிலடி கொடுத்தாரு, நல்லா இருந்துச்சு. ஓகே, இப்படி இருக்கக்குள்ள இது எப்படி ஒரு பின்பம் அமைக்கப்படுதுன்னா, இப்ப ரவீனா are you ready அப்படின்ற மாதிரி காமிக்கப்படுது. ஸோ ஒரு அப்போ இந்த ரவீனாவோட ஒரு இமே ஒரு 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 பிம்பம் வந்து இப்படி இருக்கக்குள்ள அடுத்த ஒரு பொண்ணு வர்றாங்க பர்ஃபார்மன்ஸுக்கு. சும்மா சொல்லக்கூடாது, அந்த கொரியோகிராஃபி, அந்த செட்டு, லைட்டிங்கு, பாட்டு செலெக்ஷன், அது எல்லாத்தையும் விட அந்த பொண்ணோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், நடனம், அதெல்லாம் நீட்னஸ், கிளீனஸ் வேற மாதிரி இருந்துச்சு. அந்த பொண்ணோட பேரு தமிழ் செல்வி அப்படின்றது. ஜோடி ஆயுர் அடியில் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள இப்போ தான் பார்த்தேன். வேற மாதிரி மக்களே, சரிங்களா? இன்னைக்கு பாருங்க எபிசோட்ல கண்டிப்பா அந்த பொண்ணு வேற மாதிரி. அதெல்லாத்தையும் விட ஒருத்தருடைய பேச்சை வச்சு அவங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவல் எப்படி இருக்குமென்னு தெரியும். ஒருத்தருடைய பாடி லாங்குவேஜை வச்சே நமக்கு வந்து கணிக்க முடியும். ஸோ அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் அண்ட் அந்த கான்ஃபிடன்ட் லெவல் பக்கா, சரிங்களா? வேற மாதிரி. அண்ட் கொரியோகிராஃபர், அவங்களுக்கு கொரியோகிராஃப் பண்ணது சசி மாஸ்டர் அப்படின்னு. அவரே பார்க்க டிஃப்ரெண்டாக தான் இருக்காரு. அவருடைய கொரியோகிராஃபி வேற மாதிரி. I think She will rock, சரிங்களா? Tamil Selvi will rock, let see, சரிங்களா? ஸோ மூணு பேருமே வந்து தமிழ் செல்வியோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அதிர்ந்துட்டாங்க ஜட்ஜஸ். ரவீனாலாம் சான்ஸே இல்லை. ரவீனா பற்றி தெரியுமே, அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் சிரிக்கிறேன் அப்படின்னா நான் வந்து திட்டம் போடுறேன், ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணுறேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அவங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தானுங்க, சரிங்களா? வேற லெவலில் தமிழ் செல்வி அவர்கள் ஆயூரடியில் ஒரு இம்பேக்டை கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு அவ இந்த பன்னெண்டு பேரில் அவங்களுடைய இது நம்பர் ஒன்னா பிடிச்சிது, சரிங்களா? ஒவ்வொரு ஷோ ஆரம்பிக்கக்குள்ளேயும் நம்ம ஒருத்தருடைய பேரை சொல்லுவோம், அவங்க அந்த ஷோவில் கலக்கியிருப்பாங்க. Let's see Tamil செல்வி எப்படி அப்படி என்பதை பார்ப்போம். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.